என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன கிராணி, இவனை மட்டும் நீ ஒண்ணுமே பண்ணல, சும்மா அந்த லியோவெல்லாம் போட்டு அடிச்ச. போறேன். அச்சோ அச்சோ அச்சோ, ஏன்டா ஏன்டா குழந்தைய எழுப்புன சிம்பு? லியோ வந்துட்டான் நம்ம பழி தீர்க்கிறது. ஏன்டா அவ்வளோ நேரம் படுத்திருந்தாளடா, அவளை எழுப்பி விட்டு நீ வந்து படுத்துட்டான். ஓ, கூட்டு சதியா இது? என்ன கூட்டு சதி பண்றீங்களா ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் என் கணக்கு ஒரே மாதிரி இருக்க மாதிரியே இருக்கு. Smart Boys ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? யாரா இப்போ கத்துனீங்க? என்னாச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே. உங்க ரெண்டு பேர்ல யார் கத்துனா? சிம்பு கத்துன மாதிரி தான் இருந்தது. சரி சரி, சிம்பு சிம்பு ஓடிட்டான். வலிக்கிற மாதிரியாடா அடிச்சா இல்லையோ? என்ன போயிட்டு இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்? வேணாம். Hey, Granny. நானிமா, கிராணி தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. குழந்தைக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சு, கண்ணு பட்டுருச்சு. என்னடா சிம்பு அங்கே போய் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அந்த சண்டை போடுற தைரியமா? பெரிய பையனா இருந்தா என்ன? சுக்கு, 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 சுக்கு. லியோ, லியோமா, சரி, பை.